நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஜெய்,
ம்,
யார் அது?
தெரியலையே.
ஹலோ மிஸ்டர் ராம், என்ன அப்படி பாக்குறீங்க? என்ன எல்லாரும் தர்மராஜ்னு சொல்லுவாங்க.
சார், என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
மிஸ்டர் ராம், நீங்க யாரு, என்ன செய்யறதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல, இந்த ஏரியாவிலே ஒரு தூசி வந்தாலும் ஒரு தூசி போனாலும் இந்த தர்மராஜுக்கு தெரியாம போகவே போகாது. அப்படி இருக்கும்போது நீங்க இவ்வளவு பெரிய இடத்துல பவர் பிளான்ட் போட பிளான் பண்ணது எனக்கு எப்படி தெரியாம போகும்? அதுவும் நீங்க யாரு? பெரிய சக்கரவர்த்தி குடும்பம், தெரியாம எப்படி இருக்கும்? அப்புறம் மிஸ்டர் ராம், இப்ப நான் எதுக்காக இங்க வந்திருக்கேன்னா, நீங்க போடுற இந்த பவர் பிளான்ட்டுக்கு என்னால என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அத செய்ய தயாரா இருக்குன்னு சொல்லதான் வந்தேன்.
ஓ அப்படியா சார், ரொம்ப thanks sir. By the by, இவர் என்னோட பிசினஸ் பார்ட்னர் ஜெய்.
ஹலோ.
ஹலோ.
அப்புறம் மிஸ்டர் ராம், உங்ககிட்ட ஒரு 2 மினிட்ஸ் தனியா பேசணும்.
ம் வாங்க.
வாங்க.
பெரிய குடும்பமா குடும்பம், சக்கரவர்த்தி குடும்பம்.
நீங்க எப்ப வந்தீங்க?
பிளைட் இல்லைன்னா கூட ஒரு கார் அனுப்பக்கூடாது.
நான் வந்து 1 ஹவர் ஆச்சு. ம். ஆ பானுமதி,
கமலா, எப்படி இருக்கேடி?
நான் நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா?
நீ நல்லா இருக்கியா?
பார்த்தா தெரியல நான் எப்படி இருக்கேன்னு.
என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கியா?
ஆமா, நீ ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருக்க, அப்புறம் உள்ள வர வேண்டியதானே, எதுக்கு இங்க நிக்கிற வாட்ச்மேன் மாதிரி?
ஆமா. ஆ
வா. ஏடி, நீ என்னடி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உள்ள வா. ச்சே, அங்கதான் எந்த வேலையும் பாக்குறது இல்ல, இங்க வந்து சும்மா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு.
பாக்குறேன், உள்ள வாங்க. வாங்க வாங்க.
வேடிக்கை வேடிக்கை. ஐயோ ஐயோ, இவளுங்க ஆட்டம். இதுக்கே என்னென்ன அலங்காரம்! ஐயோ, அப்போ Priya வுக்கும் கிடைக்கும். கல்பனா,
ஆ
பாத்தியா?
ஆ பாத்தனே.
நீயே இருக்கியே, உன் வயித்துல ஏதாவது புழு பூச்சி இருக்கோ?
புழு பூச்சி தானே அந்த பழத்துல இருக்கு, எடுத்துக்கோங்க.
கடைசி வரைக்கும் பழத்துலதான் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஆமா. நீ இப்படியே இரு, அதுதான் உனக்கு லட்சணம்.
இருக்க பரவாயில்ல, உங்களுக்கு என்ன?
என் உயிர் வாங்க வந்துரு.
வணக்கம் பானுமதி அம்மா.
வணக்கம் சம்பந்தி. வளகாப்புனா தடபுடால்னு முறையா செய்யணும். நீங்க என்னடானா திடீர்னு.
அது
பானுமதி, திடீர்னு ஒண்ணும் இல்ல. முறைப்படி பண்ணணும்னா 7வது மாசம் நீதான் உன் பொண்ணுக்கு வளகாப்பு பண்ணி இருக்கணும். ஆனா நீ பண்ணல. 9வது மாசம் இன்னைக்கு நல்ல நாள்னு நாங்களே ஏற்பாடு பண்ணிட்டோம்.
சரி சரி,
சரி சொல்லி அனுப்புனாலாவது சீக்கிரமா வந்து எல்லாத்தையும் நீ செய்வன்னு நாங்க எதிர்பார்த்தோம். ஆனா நீ வரல. எல்லாரும் வந்த பிறகு என்னமோ சீஃப் கெஸ்ட் மாதிரி நீ லாஸ்டா வந்து நிக்கிற.
நான் சீக்கிரமா தான் புறப்பட்டேன். உங்க பொண்ணுதான் கார்ல தான் போகணும்னு சொன்னா.
ஐயோ,
காரு அது வந்த பாடு இல்ல, கடைசியில ஆட்டோ பிடிச்சு வர வேண்டியதா ஆயிடுச்சு. அதுதான் இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
ஏன் பொய் சொல்ற பானுமதி? எங்க கல்பனா அப்படியெல்லாம் பண்ண மாட்டா. நீ தான் லேட்டா ரெடி ஆயிருப்ப.
சரி, வள வளன்னு பேசிக்கிட்டு நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஆக வேண்டியதை பாருங்க.
ஏய், பாத்தி எப்படி இருக்குன்னு?
சூர்யா, வா வா வா.
சார்
ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன் சார்.
சரி, பரவாயில்லையே, இவ்வளவு பரபரப்புக்கு இடையில ஃபங்க்ஷனை மிஸ் பண்ண கூடாதுன்னு வந்துட்டியே. நல்லா இருக்கியாமா?
நல்லா இருக்கேன்.
சந்தோஷம், வெரி குட். டேய், ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ்?
யமுனா, கெஸ்ட் வந்திருக்காங்க, கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டா.
இதோ வரையா.
அப்புறம் எப்படி போகுது பிசினஸ்லாம்?
நல்லா இருக்கு சார்.
எல்லாம் நல்லா இருந்தா சந்தோஷம் தான்.
இந்தாங்க.
எடுத்துக்கங்க.
எடுத்துங்க.
Thanks.
நீ எடுத்துக்கோமா, எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
வேண்டாங்க, நீங்களே எடுத்துக்கங்க.
பரவாயில்லம்மா, நீயே எடுத்துக்கோ.
நோ thanks, நீங்களே எடுத்துக்கங்க.
சரி.
அக்கா, உங்களுக்கு சுகர் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
சுகரா? எனக்கா? ஆமா, யார் சொன்னது?
Priya தான் சொன்னா.
உங்க ரெண்டு பேரையும் பார்த்தா உங்களுக்கு தான் சுகர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, சுகர் இருந்தா உடம்பு இளைக்கும். என்ன பார்த்தா சுகர் இருக்கிற மாதிரியா இருக்கு? ஐயோ ஐயோ, சம்மந்திங்க ரெண்டு பேரும் இருக்கீங்க, உங்க முன்னாடி நான் குடிக்க கூடாது இல்லையா?
எனக்கு ராம் இன்னும் வரலையா?
என்ன வரலையே சித்ரா?
ஷோ, என்ன ரவி இவனை இன்னும் காணோம்?
தெரியலையே.
சித்ரா, ராம் வந்துட்டானா?
சுமித்ரா, அவ இன்னும் வரல.
சித்ரா, ராம் வந்தாச்சா?
இல்லத்த, இன்னும் வரல.
இன்னும் வரலையா? எப்ப வருவான்?
அவனுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்க அத்தை. ஆனா not reachable not ரீச்சபிள்னே வருது.
ஆமா அத்தை, சித்ரா மட்டும் இல்ல, நானும் ரவி, Priya எல்லாரும் ட்ரை பண்ணி பார்த்தோம். நாட் ரீச்சபிள்னு வந்துச்சு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன ஸ்விட்ச் ஆஃப்னு வருது.
ஐயோ, இன்னும் வரலையே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
4 மணிக்குள்ள வரேன்னு சொன்னாரு. இப்போ வரைக்கும் வரல.
தேவராஜ், டைம் என்னாச்சு?
நாளாக போகுதுமா.
ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சே. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சு முடிக்கணுமே. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே. சித்ரா, நாம ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாமா?
அத்தை, ராம் வராம சீதாக்கு வளகாப்பா? வேண்டாத்த, ராம் கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு தான் போயிருக்கான். அவன் வந்துட்டுமே.
அப்பா, இப்பதான் என் மனசு நிம்மதி ஆயிடுச்சு. நீ மட்டும் சிரிக்கலன்னா நான் காஞ்சிபுரம் போறதுக்கு மனசே வராது.
கண்டிப்பா வந்துருவேம்மா. வந்து என் அருமை பொண்டாட்டிக்கு கை நிறைய வளையல் போடுறத கண் குளிர பார்த்து மனசு நிறைய சந்தோஷப்படுவேன்.
ராம் வர்றது இருக்கட்டும், நல்ல நேரம் போயிடுமே. சக்கரவர்த்தி குடும்பத்தோட மூத்த வாரிசுக்கு நடக்க போற ஃபங்க்ஷன் அது நல்ல நேரத்துல நடந்தாதான் குழந்தை ஆரோக்கியமா பிறக்கும். அதுக்குதான் நான் சொல்றது.
ஆமா சித்ரா, அத்தை சொல்றதும் சரிதான். நம்ம ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சிடலாம்.
சுமித்ரா, நீயும் ஏன் புரியாம பேசுற? நல்ல நேரம் போயிட போதுன்னு நாம இந்த ஃபங்க்ஷனை ஆரம்பிச்சாலும் Seetha இதுக்கு ஒத்துக்கணுமே, அதை யோசிச்சு பாத்தியா?
ஆமால?
சித்ரா, நம்ம சீதாவுக்கு ஏதாவது சொல்லி ஒத்துக்க வைக்கலாமே.
ஆ
இல்லைன்னா ரொம்ப லேட்டா போயிடும். நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலாம். ராம் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டோம்.
ஆ ஆ.
சித்ரா, சுமித்ரா சொல்றதும் சரிதான். இனிமேலும் காத்துட்டு இருக்கிறது சரியில்லை. நீ போய் Seetha அழைச்சிட்டு வா.
இல்ல ராம் வரலனா இந்த ஃபங்க்ஷன் நடத்த எனக்கு சம்மதம் இல்லை.
சித்ரா, இந்த வீட்டுக்கு நல்லது நடக்கணும்னு இந்த வீட்டு பெரிய மனுஷியா நான் சொல்றேன். நான் சொன்னா கேப்பில்ல?
சரி, நீங்க சொல்ற மாதிரியே நான் இதுக்கு சம்மதிக்கிறேன். ஆனா Seetha கிட்ட போய் இங்க வான்னு என்னால கூப்பிட முடியாது. அத்தை, அவர் இல்லாம எப்படின்னு என்ன ஒரு பார்வை பார்த்தான்னு வச்சுக்கோங்க, அந்த பார்வைக்கு என்னால பதில் சொல்ல முடியாது. சுமித்ரா, நீ போய் Seetha வை கூட்டிட்டு வா.
நானா?
சுமித்ரா, போய் கூட்டிட்டு வாமா.
கூட்டிட்டு வாமா.
சரிங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Seetha, ஏய் உன்னதான்.
ஏய் ஏய் பாப்பா Seetha.
போங்க. வர வரன்னு சொல்லி லேட்டா வந்து என்ன அழ வச்சிட்டீங்கல்ல.
ஏய், போன இடத்துல வேலையாயிடுச்சுடா. அதான் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டேன்ல. ஆ இங்க பாரு, நான் என்ன சொன்னேன்? என் பொண்டாட்டி கை நிறைய வளையல் போடுறத கண் குளிர பார்த்து மனசு நிறைய சந்தோஷப்படணும்னு சொன்னேன்ல. அத பார்க்காம போயிடுவேனா? இங்க பாரு, கீழே எல்லாம் ரெடியா இருக்கு. எல்லாரும் உனக்காக காத்துட்டு இருக்காங்க. வா போலாம். வா வா
வரேங்க.
வான்னு சொன்னா கேட்கணும். லேட் ஆயி போச்சு, வா
ஐயோ, நான் வரேன்னு சொல்றேன்ல.
வா போகணுன்றல்ல. வா.
ஐயோ இருங்க. ஐயோ கனவா? செல்லம், நீ என் வயித்துல வந்த உடனே நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டு தெரியுமா? அந்த சந்தோஷம் எனக்கு மட்டும் இல்ல, இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தான். இன்னும் சந்தோஷப்படணும்னு அத்தை இந்த வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க. இதுல உங்க அப்பா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆனா அவர் இல்ல. அவர் எப்ப வருவாரு கண்ணா? கேட்டு சொல்லுப்பா. அம்மா அழுறல்ல, எப்ப வருவாரு?
Seetha, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? பாரு, கீழே ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள ராம் கண்டிப்பா வந்துடுவான். வா போலாம்.
அத்தை,
என்னம்மா?
அவர் வந்துடட்டுமே.
இந்த ஃபங்க்ஷனுக்கு ஆம்பளைங்க எல்லாம் வர தேவையே இல்லை, பொம்பளைங்க இருந்தா போதும். ஆனாலும் ராம் வரணும்ல. ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ள கண்டிப்பா வந்துடுவான். வா.
அத்தை, அவரும் வந்ததுக்கு அப்புறம் ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்ல? அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அத்தை.
சொன்னா கேளு Seetha, கெஸ்ட் எல்லாம் கீழே காத்துட்டு இருக்காங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அத்தை உன்னை கீழே கூட்டிட்டு வர சொல்றாங்க. வாமா.
அத்தை.
என்னம்மா சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்கிற?